இவ்ளோ பெரிய குடும்பத்துல பிறந்துட்டு ஒரு பொண்ணுக்கு எப்படி துரோகம் பண்ண மனசு வந்துச்சு? காசு பணம் இருந்தா எல்லாத்தையும் மறந்துடுவாங்களோ?
யார் இவரு? அந்த அம்மா பார்த்தாங்கன்னா தேவையில்லாம என்னதான் திட்டுவாங்க. இங்க வந்து கோவமா வேற நின்றுட்டு இருக்காரே. தேவையில்லாம விசேஷ வீட்டில் வந்து பிரச்சனை பண்ண வந்திருக்காரோ?
ஆமா, எங்க உங்க முதலாளி ஐயாவை காணோம்?
சார், அவரு உள்ளதா இருக்காரு. நீங்க யாரை பார்க்கணும்? ஐயாவை பார்க்கணுமா அம்மாவை பார்க்கணுமா?
நான் கல்யாண மாப்பிள்ளைய பார்க்கணும். அவரை கொஞ்சம் வர சொல்றீங்களா?
சார், நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்க. கல்யாண வீட்டில் வந்து இப்படி நீங்கள் சண்டை போடுறது நல்லா இல்லை. நீங்கள் எதாக இருந்தாலும் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கோங்க.
இங்க பாரு, உங்ககிட்ட எதுவும் நான் பேச வேண்டிய அவசியமே இல்லை. உங்க ஐயாவை கூப்பிடு, எதுவா இருந்தாலும் நான் அவர்கிட்டயே பேசிக்கிறேன். நீ கூப்பிடுறியா இல்ல நானே சத்தம் போட்டு வெளியே வர சொல்லவா?
என்னது சொன்னது வம்பா போச்சாட்டு இருக்குதே. இந்த ஆள் போக மாட்டானாட்டு இருக்குது. தேவையில்லாமல் உள்ளே போய் பிரச்சனை பண்ணா ஐயா என்னதான் திட்டுவாரு. எப்படி இந்த ஆளை துரத்துறது? கம்னு வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லி சமாளிச்சிட வேண்டிதான். இப்போதைக்கு ஒரே வழி இதுதான்.
என்னம்மா நான் பாட்டு கேட்டுட்டே இருக்க, எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிற?
சார், நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க. ஐயா வெளியே போயிருக்காரு. வந்ததுக்கப்புறம் நீங்க எதுவா இருந்தாலும் பேசிக்கோங்க.
இவ்வளோ நேரம் உள்ள இருக்காங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டு இப்போ திடீர்னு வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லி சமாளிக்கிறியா? சரி சரி, நான் உள்ள போய் வெயிட் பண்ணி அவங்கள பார்த்துட்டு போறேன்.
ஐயோ, உள்ள போறங்கிறானே, எப்படி இருந்தாலும் சமாளிக்கிறது? சார், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க சார். போச்சு போச்சு, அந்த அம்மா வந்து என்னை கண்டபடி திட்ட போறாங்க. நீ காலையிலேருந்து திட்டு வாங்காம இருக்கானேன்னு நினைச்சேன். இந்த ஆள் வந்துட்டானா? தேவையில்லாம எனக்குன்னு வந்துடுறாங்க எல்லாம். அம்மா, அண்ணனுக்கு பாத்தீங்களா? கல்யாண கலையே மூஞ்சில வந்துருச்சு. அவ்வளோ அழகா இருக்கான்ல? ஆமா ரோஜா, உங்க அண்ணன் ரொம்ப அழகா இருக்கான். நாளைக்கு மேடையில கூட பாரு, பையன் எவ்வளோ லட்சணமா இருக்குன்னு எல்லாரும் சொல்ல போறாங்க.
அம்மா நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. சும்மா நீங்க ரெண்டு பேரும் என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்காதீங்க.
அட இங்க பாரு, என் பையன் வெக்கம் எல்லாம் படுறான். <laughs>
அன்னைக்கு வந்து தேனு மாதிரி என்கிட்ட பேசி என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு என்கிட்ட கேட்டுட்டு போனேன். ஆனா இப்போ ராஜா என்ன ராதிகா அவங்க அண்ணன் இங்க வந்திருக்காரு? ராதிகா எல்லாத்தையும் ஒரு வேளை சொல்லிட்டாலோ? சேச்சே, அப்படியெல்லாம் அவ சொல்லியிருக்க மாட்டா. ராஜா.
ராஜா, யாரு உன்னோட ஃப்ரெண்டா? கல்யாணத்துக்காக கூப்பிட்டுருக்கே என்ன?
ஆமாம்மா, பையனை ரொம்ப நல்லா வளர்த்தி வச்சிருக்கீங்க. லவ் பண்றது ஒரு பொண்ண, கல்யாணம் பண்ணிக்க போறது இன்னொரு பொண்ணையா?
இங்க பாருங்க, என் பையன் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் யாரையும் லவ் பண்ணல. நாங்க பார்த்துருக்க பொண்ணை தான் அவன் கல்யாணம் பண்ணிக்க போறான். தேவையில்லாம இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க.
என்னம்மா பேசுறீங்க? நீங்களும் ஒரு வயசுக்கு வந்த பிள்ளைய வச்சிருக்கீங்க, கொஞ்சமாவது அதை நினைச்சு பார்த்து பேசுங்க.
இங்க பாரு, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. என் பையன் அப்படிப்பட்டவ கிடையாது. நீ தேவையில்லாம இங்க வந்து பிரச்சனை பண்ணாத, முதல்ல வெளியே போ.
நீங்க தான் இவ்வளவு தூரம் உங்க பையனுக்காக பேசிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க பையன் வாயை திறந்து எதுவும் பேசவே இல்லையே. என் தங்கச்சியை காதலிக்கும் போது என்கிட்ட வந்து நிக்கும் போது என்னென்ன பேச்சு பேசின, ஆனா இப்போ வாயை திறக்க மாட்டேங்கிற.
இந்த வாட்ச்மேன் பசங்களாம் எங்க தான் போய் தொலைஞ்சாங்க? ஒரு வேலை கூட உருப்படியா பார்க்க மாட்டாங்க.
அம்மா கூப்பிட்டீங்களா?
வீட்டுக்குள்ள யாரு வர்றது போறது அது எதையுமே பார்க்கறது இல்லையா?
அம்மா அவரு தான் ஐயாவை பார்க்கணும்னு சொன்னாரு, அதனாலதான் உள்ள விட்டேன். ஐயா தயவு செஞ்சு வாங்க, என் வேலைக்கு வேட்டு வச்சிடாதீங்க. இப்ப அமைதியா போறேன், ஆனா இத நான் சும்மா விட மாட்டேன்.
முதல்ல கூட்டிட்டு போய் இவரை, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு.
சார் வாங்க சார்.
என்னம்மா நடக்குதுங்க? இந்த ஆளு வந்து இவ்வளவு தூரம் பேசிட்டே இருக்காரு, அண்ணன் எதுவும் பேசாம இருக்கான். இத பாக்கையில அண்ணன் மேல ஒருவேளை தப்பு இருக்கா என்னமோ. நீ முதல்ல உள்ள போ, தேவையில்லாத பிரச்சனை இல்ல மூக்கு நுழைச்சிட்டு இருக்கிறது. உன் பையனை சொன்னா மட்டும் ஒரு கோவம் வந்துடும்.
அம்மா எனக்கு பயமா இருக்குமா.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ தைரியமா இரு. உங்க அப்பாவும் இங்க இல்ல, அது நல்லதா போச்சு. அவர் மட்டும் இங்க இருந்திருந்தா கண்டிப்பா வீட்டுல பெரிய பிரச்சனை வந்திருக்கும். இங்க பாரு ராஜா, நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் நடக்கும், தைரியமா இரு. அம்மா இருக்கல்ல. ஒன்றும் இல்லாத அவனுக்கே இவ்வளோ திமிரா? அப்ப இவ தங்கச்சிக்கு எவ்வளோ இருக்கும். நல்ல வேலை அவளை என் பையனுக்கு கட்டி வைக்கல.
பிரியா, நான் சொல்றதை கேளுடி கொஞ்சமாவது. என் பேச்ச கேட்க கூடாதுன்னு நீ முடிவு பண்ணிருக்கியா?
ஆமாண்டா, எனக்கு வேற வேலையே இல்லை பாரு. எப்ப பாரு உனக்கு உங்க அம்மாக்கு உங்க அப்பாக்கு மூணு பேர்த்துக்கு சமைச்சு போடுறதே என் வேலை. நான் கல்யாணத்துக்கு வேற கிளம்பணும், நீ பேசாம இரு. கனி வரலைன்னா கண்டிப்பா திட்டுவா. நான் போய் கிளம்புறேன்.
ஏய் பிரியா நில்லு.
பிரசாந்த், ஒழுங்கா கையை விடு, எனக்கு நிறைய வேலை இருக்குடா. சரி சொல்லு, என்ன?
பாத்தியா, என்னை விட்டுட்டு நீ மட்டும் தனியா போறேன்னு சொல்ற. நானும் வரேன் பிரியா.
<laughs> ஏண்டா காலையில இருந்து நானும் தானே உனக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ தான் நான் வரலன்னு சொன்ன.
சரி, உனக்கு என் மேல இருந்த கோபம் போயிடுச்சா?
டேய், உன் மேல எனக்கு கோவம் எல்லாம் ஒன்றும் இல்லடா. நான் சும்மா விளையாட்டுக்கு அப்படி பேசிட்டு இருந்தேன். உடனே நான் கோவமா இருக்க நீ நினைச்சிட்டியா? என் செல்ல புருஷன் மேல எனக்கு எப்படி கோவம் வரும்? நீ என் செல்லம் தானே.
<laughs> ஆமா ஆமா, நான் உன் செல்லந்தான், நீ ஏன் செல்லந்தான். <laughs>
அம்மா, உங்களுக்கு வெள்ளந்தியான மனசு, யாரு என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுறீங்க. ஆனா ராதா அம்மா எல்லாம் பொறுப்பா பாத்துக்கறாங்க. இப்ப பாத்தீங்களா கிறிஸ் தம்பியா ரொம்ப மாறிட்டாருமா.
என்ன சொல்ற நீ? அவன் ஒன்றும் மாறல, அவன் எப்பவும் என் பையன்தான்.
சூடு ஏறுது ஏறுது, இன்னும் கொஞ்சம் கொளுத்தி போட்டோம் நாம கொஞ்ச நேரம் குளிர் காயலாம். என்னம்மா நீங்க உலகம் தெரியாதவங்களா இருக்கீங்க. அவங்க இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தம்பிய மாத்த போறாங்க.
சித்தி, நாளைக்கு என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம். நானும் ராதாவும் போயிட்டு வந்துடுறோம்.
என்னய்யா உங்க ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்னு சொல்றீங்க? குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் போனாதானே அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
நீ சொல்றது சரிதான் ஜாஸ்மின். ஆனா சித்திக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லைல்ல. இந்த டைம்ல அவங்கள அங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு போய் கஷ்டப்படுத்தக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்றேன்.
இதுல என்ன கஷ்டம் இருக்கு? அம்மாவும் உங்க கூட வந்தா சந்தோஷப்படுவாங்க. என்னம்மா நீங்க, உங்களுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
இங்க பாரு ஜாஸ்மின், அத்தையோட நல்லதுக்கு தானே சொல்றாரு. நான் வீட்டில் இருந்து அத்தையை பாத்துக்கிறேன். கிறிஷ் மட்டும் கல்யாணத்துக்கு போயிட்டு வரட்டும்.
ராதா, நான் மட்டும் போனா எப்படி நல்லா இருக்கும்? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிட்டு வந்துடலாம்.
இல்லை கிறிஷ், அத்தையை இந்த நிலைமையில எப்படி விட்டுட்டு வர்றது? அவங்களுக்கு முதல்லயே உடம்பு சரியில்லை, யார் பாத்துக்குவா?
அதை பத்தி நீ கவலைப்படாத. தேவா இருக்கால்ல, தேவா சித்திய நல்லா பாத்துக்குவா. சித்தி, நான் சொன்னது சரிதானே?
ம் ஆமாப்பா, நீ சொல்றது சரிதான். நீயும் ராதாவே போயிட்டு வாங்க.
ம் சரி சித்தி.
கிறிஷ், கிறிஷ் கொஞ்சம் என் கூட வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
பாத்தீங்களாமா, நான் அப்பவே சொன்னேன், நீங்க தான் நான் சொன்னதை கேட்கவே இல்லை. இப்ப பாருங்க, எல்லாம் உங்க கண்ணு முன்னாடியே நடக்குது. இப்ப என்ன சொல்றீங்க?
ஒருவேளை ஜாஸ்மின் சொன்ன மாதிரி கிறிஷ் ராதாவோட பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டானோ? என்ன அவன் மதிக்காம போயிடுவானோ? ஒருவேளை ராதா கிறிஷை எங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா அவ இல்லாம நான் எப்படி சந்தோஷமா இருப்பேன்? விட மாட்டேன். கிறிஷ் என்னோட பையன், அவன் என் கூட தான் இருக்கணும், என் பேச்சை தான் கேட்கணும்.
கிரிஷ், நீ எதுக்கு அவங்க கிட்ட அப்படி பேசிட்டு இருக்க? எல்லாரும் போயிட்டு வந்தா சந்தோஷமா தானே இருக்கும். அவங்க முகத்தை பாத்தியா எப்படி வாடி போச்சுன்னு? ஏய், உன்கிட்ட தான்டா கேட்டுட்டு இருக்கேன், வாயை திறந்து பேசு.
ராதா, நீங்க என்ன வாடா போடான்னு கூப்பிடும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏன்னா நீங்க என்ன மரியாதையை கூப்பிட்டீங்கன்னா நமக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸ் இருக்க மாதிரி இருக்கு. அதுவே நீங்க என்ன போடா வாடான்னு கூப்பிடும்போது உரிமையோட கூப்பிடுற மாதிரி இருக்கு.
இருக்கு இருக்கும், எல்லாமையா இருக்கும்.
அதை என்ன பார்த்து சொல்ல வேண்டியதானே? ஏன் திரும்பி நின்று பேசிட்டு இருக்கீங்க?
ஆ, உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் திரும்பி நின்று பேசிட்டு இருக்கேன். ஒழுங்கா போய் சீக்கிரம் கல்யாணத்துக்கு கிளம்பு.
பொண்டாட்டி சொன்னதுக்கப்புறம் நான் முடியாதுன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? சரி, தங்களின் ஆணைப்படியே நான் நடக்கிறேன்.
பேசிட்டே இருக்காத கிரிஷ், நாம போய் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் போய் கிளம்பு போ.
சரி போறேன். <laughs> ராதா, உங்ககிட்ட எவ்வளோ மாற்றம் தெரியுது. ஆனா நீ ஏன் அதை என்கிட்ட ஒத்துக்க மாட்டேங்கிற? என்னை உன் பின்னாடி சுத்த விட்டு பாக்குறியா? என் பொண்டாட்டி பின்னாடி சுத்துறது எனக்கு ஒன்றும் அசிங்கம் கிடையாது. நான் எத்தனை நாள் வேணா சுத்திட்டே இருப்பேன். எனக்கு அது சந்தோஷம்தான். <laughs>
என்னாச்சு எனக்கு இப்பெல்லாம்? கிரிஷ் இப்படி பேசும்போது கோபம் வர மாட்டேங்குது, அதுக்கு பதிலாக சிரிப்பு தான் வருது. ஒருவேளை கடவுள் எனக்குன்னு கொடுத்த ஒரு உறவு கிரிஷ் தானா? அவன் என்னை எவ்வளோ சந்தோஷமா வச்சுக்கிறான்.
தேனு,
ம் சொல்லுங்க.
என்ன அமைதியாவே இருக்க? பாப்பா என்ன பண்றா?
அவ எங்க கொஞ்ச நேரம் கூட கம்முனு இருக்கிறது இல்லைங்க. கையிலே வச்சுக்கணும்னு அழுதுட்டே இருக்கா. அம்மா இப்பதான் தூங்க வச்சுட்டு பக்கத்துலயே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கனாலும் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரிதான், அப்ப நீ ஜாலியா தானே இருக்க?
ஆமா, எங்க அம்மா வீட்டுல நான் ஜாலியா தான் இருக்கேன்.
அப்ப இந்த மாமனோட நினப்பு உனக்கு வரதே இல்லை, அப்படித்தானே?
<laughs> ஆமா, உங்களுக்கு தான் என் நினைப்பே வர்றதில்ல.
ஓஹோ மேடம், அப்படி வரீங்களோ? தேனு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னே நினைச்சிட்டு இருந்தேன்.
என்னங்க
நம்ம வீட்ல இருந்து கனியோட கல்யாணத்துக்கு ஒருத்தரும் போக வேண்டாம்.
என்னங்க சொல்றீங்க? ஒருத்தரும் போக வேண்டாம்னு சொன்னா
ஆமா தேனு, கனிக்கு வேற பையன் கூட கல்யாணம் ஆகும்போது என் தம்பி பார்த்தானா மனசு கஷ்டப்படுவான். அதுக்காக தான் நான் சொல்றேன்.
ஆமாங்க, நானும் அதான் நினச்சேன். இதை பற்றி நான் சஞ்சய் தம்பிகிட்ட கூட பேசினேன். ஆனால் அவர் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்கிறாரு. நானும் எவ்வளோ தூரம் எடுத்து சொன்னேன். ஆனால் அவர் எதுவுமே காதில் போட்டுக்கவே மாட்டேங்கிறாருங்க.
அவங்கிட்ட நீ இதை பத்தி பேசிட்டியா?
ம், பேசிட்டேங்க. ஆனால் அவர் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு போயே ஆகணும்னு சொல்கிறாரு. நானும் எவ்வளோ தூரம் எடுத்து சொன்னேன். ம், அதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. என்ன நடக்கணுமோ அது நல்லதாகவே நடக்கும். நாம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
ஆனா கண்டிப்பா தம்பி கல்யாணத்துக்கு வரமாட்டான். நான் அதை உறுதியா சொல்றேன். அவ வந்தாலும் நான் விட மாட்டேன்.
சரி விடுங்க, அதை பற்றி நாம் எதுவும் பேச வேண்டாம்.
சரி, நான் அதை சொல்லலான்னு தான் உன்னை கூப்பிட்டேன். சரி, நான் வச்சிட்றேன்.
ம் சரிங்க. முருகா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடு. சஞ்சய் தம்பிக்கும் கனிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் கோவிலுக்கு வந்து தீபம் ஏத்துறேன்.